அதே மாதிரி ஆனந்தராஜ் சார் வந்து நான் சின்ன பிள்ளையில இருந்தே பாக்குறேன் லாலுமா சின்ன பிள்ளையில இருந்து அவருக்கு பார்த்தேன் அடிச்சிருக்கதே லாலு சின்ன பிள்ளையில இருந்து அவரை பார்த்துட்டு வரேன் அவரை பார்த்து பயந்து ஒரு சில ஆட்கள்ல லாலும் ஒருத்தர் நம்ம ஆவா படத்தில் தான் வில்லை நிஜத்தில் அவர் வந்து ஒரு குழந்தம்மா இந்த மாதிரி ஒரு குழந்தைய அதாவது வளர்ந்த குழந்தைய நம்ம பார்க்குறது ரொம்ப சந்தோஷமாக இருக்குது அப்படி ஒரு குழந்தை உள்ளம் கொண்ட அண்ணன் அவர்களுக்கு நன்றி அப்புறம் வந்து இப்போது நம்ம ஆர்கே செல்வமணி அண்ணா இருக்காங்க வந்தோடனே வந்து தீபமான அவங்க பேச வேண்டிய அவசியம் இல்லை நம்மளை பற்றி சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை அந்த பெருந்தன்மை இருக்குல்ல உண்மையில அந்த காலத்தில் இருக்கிற அத்துணை ஆர்டிஸ்ட்டுகளுக்கும் அந்த ஒரு இது உண்டு அவங்ககிட்ட இருந்து தான் அந்த பணிவெல்லாம் நம்ம கற்றுக்கணும் அம்மாவாக இருக்கட்டும் அம்மாலாம் வந்து அக்கா அடி அடிப்படுவாரு சின்ன பிள்ளைகளுக்கு தான் அம்மா கரெக்டு தான் அதனால அக்காவுக்கு உண்மையில சொல்கிற அவங்க வந்து ஒருத்தங்களை என்கரேஜ் பண்றதுலயே இருக்கட்டும் இன்னைக்கு வந்து ட்ரெண்டிங் யாருன்னா தான் ஏன்னா வந்து அவங்கள நம்ம ஒரு மாறுபட்ட கோணத்தில் இன்னைக்கு நம்ம பார்க்குறோம் நிறைய பேருக்கு நிறைய விஷயங்களை சொல்லி கொடுக்குறதுல அவங்கள அடிச்சுக்க ஆளவே கிடையாது இப்போ இந்த படத்தில் எனக்கு வாய்ப்பு கொடுத்தவரை பற்றி முக்கியமாக சொல்லணும் ஏன்னா இத்தனை பிற பற்றி நான் இன்னைக்கு பேசுகிறேன்னா அதுக்கு காரணம் வந்து இயக்குனர் தான் அவர் தான் இந்த படத்தில் நான் நடிக்கிறதுக்கு முழு முதற் காரணம் அவருக்கும் தயாரிப்பாளர் அவர்களுக்கும் என்னோட நன்றி என்ன அப்படின்னா மண் பெண்ணு பொண்ணு இந்த மூணு விஷயத்தையே தான் தேடி மனிதன் அலைந்து கொண்டு இருக்கிறான் இந்த மண்ணை அடையும் பொழுது பெருமை அடைகிறான் பொண்ணு அடையணும்னு பேராசைப்படுறான் இப்படி மனிதன் வந்து ஒரு ஒரு விஷயத்துக்காக தேடி தேடி அலைந்து அலைந்து தன்னை தொலைக்கிறான் இதை தான் இந்த படத்தில் சொல்லியிருக்கிறாங்க வேறு ஒன்றும் சொல்லலை ஆமாம் இந்த மூணு விஷயத்த தான் இதில் வந்து அதாவது ஒரே கத்தியில் வந்து ஒரே உரையில் ரெண்டு கத்தி எப்படி இருக்கும் அப்படின்னு கேட்டால் இதில் இருந்தே உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும் நானும் வந்து ஆனந்தராஜ் இருக்க ஒரு பொண்டாட்டி ஒரு உரையில் இருக்கிற கத்தி இன்னொரு கத்தியை கொண்டு வந்து அதில் எல்லாம் சொருவலாம் எல்லாம் நடக்குன்றது தான் இந்த படத்தில் இன்னும் காமெடியாக சொல்லியிருக்கிறாங்க நான் நடித்ததை பற்றி நான் சொல்லும்போது ஊரில் விளையாட்டாக கிராமத்தில் சொல்லுவாங்க அதாவது ஒருத்தருக்கு ரெண்டு பொண்டாட்டி ஒருத்தி நேராக ஓடி வந்து எலிய போட்டான் இன்னொருத்தி சோற்ற போட்டான் இன்னொரு அவனு இன்னொருத்துக்கு திருப்பி வந்து ஒருத்தி குழம்பை ஊற்றுனா இன்னொருத்தி சாப்பிடுங்க மாமான்னு கூட்ட வச்சேன் இப்போ மனுஷன் சாப்பாட்டை பிசையணும்ல பிசையும் போது ஒருத்தி கையை பிடிச்சிட்டான் நான் வந்து முதல் பொண்டாட்டி உனக்கு நான் குழம்பு ஊற்றினேன் நீ குழம்பை மட்டுந்தான் திங்கணுங்கிறா இன்னொருத்தி நான் முதல் பொண்டாட்டி உனக்கு சோறு போட்டேன் நீ சோறை மட்டும்தான் திங்கணுங்கிறா இப்போ ரெண்டையும் போட்டு எப்படி பிசைய முடியும் ஒன்றும் பண்ண முடியாது கடைசியில் ரெண்டு பேர் கோவப்பட்டு நாய்க்கு கொண்டு போய் போட்டாள் அதனால் ரெண்டு வச்சிக்கும் போது சாக்கிரதையாக இருக்கணும் முதல்ல நல்லாத்தான் இருக்கும் போக போக தான் அது கத்தி கழுத்த இருக்குதா எல்லாம் ஏதுங்கிறது தெரியும் அதே மாதிரி கருத்துக்கள் நம்ம நிறைய சொல்லுவோம் நான் அன்னைக்கு போன தடவை பாட்டு படிக்கும்போது மறந்துச்சு அது ஒப்பிச்சு இருந்தாலும் உட்கார் எல்லாம் அது வந்து ஒரு ஸ்டூடெண்ட்டு அதனால் நீங்கள் எல்லோரும் தவறாக எடுத்துக்கிடாமல் அந்த பாட்டை இன்னொரு உடல் தெளிவாக பாடிட்டு மனசார உட்காந்துக்கிறையா அதாவது கருங்காலி கட்டைக்கு நானா கோடாளி இருங்கதலி தண்டுக்கு நானும் பெருங்காணி காரருமே மேய்க்கின்ற காலைக்கு நான் தோற்றேன் ஈர் இரவும் துஞ்சாது என் கண் இதான் அவ்வை பிராட்டிய பாடல் அந்த பாடலை வந்து போன தடவை மறந்துச்சு இங்க ராத்திரி எல்லாம் தூக்க வரல ஒரு ஆயிரம் வாட்டி இதை படிச்சிருப்பேன் இப்போ கரெக்டா ஒப்பிச்சுட்டெல்லாம் இதுக்கு நீங்கள் கை தட்டிருக்கணும் ஆமாம் அது ரொம்ப சந்தோஷமா இருக்கு அந்த பாட்டை நான் மறந்துட்டேன் அதனால இந்த தடவை சொன்னேன் உண்மையிலேயே நான் வந்து ரொம்ப பெருமைப்படுறேன் ஏன்னா இங்க இருக்கிற எல்லாருமே என்னை பற்றி நிறைய எழுதுறதுனால தான் எனக்கு நிறைய படங்கள் வருது அதுக்கு வந்து முதல்ல இங்கே முன்னாடி இருக்கிற என்னோட சகோதர சகோதரிகளுக்கு வந்து ரொம்ப நன்றி ரொம்ப நன்றி இந்த படத்தில் எனக்கு வாய்ப்பு கொடுத்த எல்லாருக்குமே ரொம்ப நன்றி முக்கியமாக ஒன்றே ஒன்று சொல்லணும் தைரியமாக ஒரு விஷயத்தை பேசுகிற பேசாது பேசல வீட்டில் தான் உட்காதுருப்பேன் நான் வந்து ஒரு அக்காவாக வேடையில் சொல்கிறேன் கோவம் தான் மனசுக்குள்ளே வச்சுக்கேன் ரூமில் வச்சு எல்லா வேணாலும் திட்டிக்க பப்ளிக்கில் சொல்லல வச்சுக்க படம் கிடைப்பது கடினமாக இருக்கும் அதனால சில விஷயங்கள் எல்லாம் வந்து உள்ளுக்குள்ளேயே பேசிட்டு வெளியில் வந்து இப்போ நல்ல பிள்ளை வரல அடிச்சுட்டு போயிடுவேன் இப்போ தீபாக்கால் அடிக்கிறதில் அதே மாதிரி அடிச்சுட்டு அந்த அக்கா நல்லா அக்கா அப்படின்னு ஒரு பேரை வாங்கிட்டு உட்கார்ற மாதிரி உட்காந்துக்கே ஆனால் உண்மையிலே உன்ன மாதிரி நேர்மையான பிள்ளைகளே நான் வந்து கையெடுத்து கும்பிட்ற ரொம்ப தைரியமான ஸ்பீச் அதுக்காகவே உனக்கு நான் மறுபடியும் வாழ்த்து சொல்கிறேன் ரொம்ப நன்றி நன்றி நன்றி